ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சான சாலட் ரெசிபி பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து முளைக்கட்டின பயிரில் செஞ்ச சாலட். ஸோ நான் இது வந்து தட்டைப்பயிரில் வந்து முளைக்கட்டி வச்சுருக்கேன். எப்படி அப்படின்னா ஒரு டூ த்ரீ ஹார்ஸ் வந்து தட்டைப்பயிரை நல்லா வந்து ஊற வச்சதுக்கப்புறம் தண்ணியில் நம்ம அப்படியே வடிச்சிட்டு இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஈர துணியில் கட்டி ஒன் டே ஃபுல்லாக விட்டுட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா முளைச்சி வந்துடும். அப்பப்போ தண்ணி மட்டும் தெளிக்கணும். இதை நீங்கள் எல்லா விதமான பயிர் வகையிலையும் செஞ்சிடலாம். இப்போ ஒரு சாலட் பவுலில் இந்த ஸ்ப்ரவுட்டை வந்து நம்ம மாற்றிக்கலாம். கரெக்டாக ஒரு கொஞ்சமான அளவே போதும் ஒருத்தருக்கு. இப்போ நான் செய்கிற அளவில் ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ இதில் உங்களுக்கு பிடிச்சமான வெஜிடபிள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக வெங்காயம் அப்புறம் குடமிளகா சேர்த்துருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இதில் காரத்துக்கு பெப்பர் சேர்ப்பாங்க. நான் கொஞ்சமாக பெப்பர் இல்லைன்னா மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அடுத்து நீங்கள் கட்டாயம் இந்த அரை லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது நம்ம வந்து சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட் கொடுக்குறது இந்த லெமன் தான். ஸோ அதை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் கலந்துக்கலாம். உங்ககிட்ட இருந்ததுன்னா கொஞ்சமாக சாட் மசாலா நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த சாட் மசாலா வந்து பார்த்திங்கன்னா இது சாப்பிடக்கூடிய அளவை வந்து கொஞ்சமாக அதிகரிக்கும். நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஸ்ப்ரவுட் சாப்பிட பிடிக்கலன்னா கூட இதோட வாசனை ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக வந்து கொடுக்கும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா ப்ரோட்டீன் இன்டேக்கனுக்கு இது ஒரு மஸ்ட் ரெசிபி. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.